பறந்துட்டு.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம நினச்ச உடனே டக்குன்னு செய்யக்கூடிய ஒரு முறுக்கு ரெசிபி தான் பார்க்க போகிறோம். ரொம்பவே பொறு பொறுன்னு இருக்கும், நல்லா ஈஸியாகவும் செஞ்சிடலாம். அதுக்கு நான் காப்படி அளவுக்கு முழு உளுந்து, உருட்டு உளுந்து எடுத்திருக்கேன். அதை ஒரு பாத்திரத்தில் சேர்த்துட்டு ஒரு 2-3 தடவை நல்லா தண்ணி ஊற்றி அலசி எடுத்துக்கலாம். அந்த தூசியெல்லாம் போகிற வரைக்கும் நல்லா தூசியெல்லாம் அலசி எடுத்ததுக்கப்புறம் நம்ம அது முழுகிற அளவுக்கு தண்ணி ஊற்றி ஊற வச்சிடலாம். வெள்ளை உளுந்துங்கிறதுனால சீக்கிரமாகவே ஊறிடும். ஒரு அரை மணி நேரம் போதும் இது நல்லா ஊறி வர்றதுக்கு. பாருங்கள், நல்லா ஊறிடுச்சு. நல்லா அப்படி அமுக்கி பார்த்தா நல்லா ஈஸியாக உடப்படுது பாருங்கள், நல்லா ஊறிடுச்சு. இப்போது அது முழுகிற அளவுக்கு மட்டும் தண்ணி சேர்த்து நம்ம குக்கரில் வேக வச்சிடலாம். ரொம்ப அதிகமாக தண்ணி ஊற்றணுன்னு அவசியம் இல்லை. இது முழுகிற அளவுக்கு ஊற்றி நம்ம வேக வச்சாலே நல்லா வெந்துடும். குக்கர் மூடி போட்டுட்டு நல்லா கேஸ் வந்ததுக்கப்புறம் வெயிட் போட்டுடலாம். வெயிட் போட்டுட்டு ஒரு விசில் வந்து ஹையில் வச்சுக்கோங்க. மீதி 4 விசில் வந்து லோ ஃப்ளேமில் வச்சுக்கோங்க. மொத்தத்துக்கு 5 விசில் விட்டு எடுத்தோம்னா நல்லா மைய வெந்து வந்திருக்கும். இப்போது அதுக்கு 4 காப்படி அளவுக்கு அரிசி மாவு, பச்சரிசி மாவு. நம்ம எப்போவுமே வீட்டில் கழுவி காய வச்சுக்கிற அரிசி மாவாக இருந்தாலும் எடுத்துக்கலாம், இல்லை கடையில் வாங்குகிற அரிசி மாவாக இருந்தாலும், இல்லை இடியாப்ப மாவு எது வேணாலும் எடுத்துக்கலாம். ஆனால் ரொம்ப நைஸாக இருக்கணும் அந்த மாவு, அப்போ தான் நல்லாயிருக்கும் நம்மளுக்கு முறுக்குக்கு. இது வீட்டிலே கழுவி காய வச்சு எடுத்த அரிசி மாவு தான் அது. 4 டீஸ்பூன் அளவுக்கு தூள் உப்பு சேர்த்துக்கிறேன். 4 காப்படி மாவுக்கு 4 டீஸ்பூன் அளவுக்கு உப்பு, 1 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு சீரகம் எடுத்திருக்கேன். சீரகத்துக்கு பதிலாக ஓமம் சேர்த்துக்கலாம். நம்ம வெள்ளை எள்ளு, கருப்பு எள்ளு எது வேணாலும் நம்ம சேர்த்துக்கலாம், நம்மளுக்கு விருப்பத்துக்கு தகுந்த மாதிரி. இது எல்லாத்தையும் சேர்த்துட்டு நல்லா இந்த உப்பு, இந்த ஜீரகம்லாம் நல்லா ஒன்று சேர்கிற அளவுக்கு நல்லா கலந்துக்கலாம், எல்லாத்துலேயும் ஸ்ப்ரெட் ஆகிற அளவுக்கு. இப்போது நல்லா உளுந்து நல்லா வெந்து வந்துருச்சு. பாருங்கள், நல்லா எந்த அளவுக்கு மைய வெந்திருக்கு அப்படின்னு. இது நல்லா ஆறுனதுக்கப்புறம் ஒரு மிக்சி ஜாரில் சேர்த்துட்டு அரைச்சிக்கலாம். ஒரு பேட்சாவோ இல்லை 2 பேட்சாவோ நம்ம அரைச்சி எடுத்துக்கலாம். அதில் இருக்கிற தண்ணியே நம்மளுக்கு போதுமானதாக இருக்கும். நிறையா தண்ணி ஊற்றி வேக வச்சுருந்தா. அப்படி தண்ணி பத்தலை அப்படின்னா கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி சேர்த்து நல்லா வெண்ணெய் மாதிரி அரைச்சிக்கோங்க. நல்லா நைஸாக அப்படியே பட்டு மாதிரி அரைச்சிக்கோங்க. பாருங்கள் எந்த அளவுக்கு நல்லா அப்படியே வெண்ணெய் மாதிரி இருக்குன்னு. இந்த மாதிரி நல்லா அரைச்சி எடுத்துக்கலாம். இதை அரைச்சி எடுத்த இந்த உளுந்து மாவை நம்ம அரிசி மாவில் சேர்த்துக்கலாம்.
நான் 2 பேட்சாக அரைச்சிக்கிட்டேன். அதை எல்லாத்தையும் அதில் சேர்த்துட்டு ஒரு 1.5 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு வெண்ணெயை லேசாக சூடு பண்ணி எடுத்துக்கிட்டேன். அதையும் அது கூட சேர்த்துக்கலாம். ரொம்ப அதிகமாக வெண்ணெய் சேர்த்துட்டோம்னாலும் நம்மளுக்கு முறுக்கை போட்டு எடுக்கும்போது அப்படியே உடஞ்சி உடஞ்சி வரும். அதனால் ஒரு 1.5 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு வெண்ணெய்ங்கிறது கரெக்டான அளவாக இருக்கும். நல்லா பொறு பொறுன்னு வரும். சாதாரணமாகவே இந்த வெண்ணெய் சேர்த்து செய்யும்போது இன்னும் நல்லா பொறு பொறுன்னு இருக்கும் முறுக்கு. இதை சேர்த்துட்டு நல்லா கலந்து பிசைஞ்சு பார்த்துட்டு தேவைப்பட்டுச்சுன்னா மட்டும் தண்ணி சேர்த்து பிசைஞ்சுக்கோங்க. நான் மிக்சி அலசின தண்ணி கொஞ்சம் சேர்த்துக்கிட்டேன். பத்தாததுக்கு இன்னும் கொஞ்சோண்டு தண்ணி தெளித்து பிசைஞ்சிக்கிட்டேன். தேவைப்படுற அளவுக்கு மட்டும் எல்லாம் ஒன்று சேர்ந்து மாவாக உருட்டி வர்ற அளவுக்கு தண்ணி சேர்த்து பிசைஞ்சிக்கிட்டால் போதும். ஏன்னா நம்ம அதை மாவாக அரைச்சி சேர்த்துருக்கோம் இல்லையா உளுந்த, அதுலேயே நம்மளுக்கு வந்து பாதி இல்லாட்டினா முக்கால்வாசி கிட்ட நம்மளுக்கு மாவை வந்து பிசைஞ்சிக்க முடியும். பத்தாததுக்கு மட்டும் நம்ம தண்ணி சேர்த்துக்கிட்டால் போதும். சேர்த்துட்டு நல்லா சாஃப்டான மாவாக பிசைஞ்சிக்கலாம். நல்லா சூப்பராக மாவை பிசைஞ்சு வச்சாச்சு. அப்படியே வெண்ணெய் மாதிரி இருக்குது பாருங்கள், எந்த அளவுக்கு சாஃப்டாக இருக்குது அப்படின்னு. இது நம்ம அப்படியே முறுக்கு உரலில் சேர்த்து நம்ம புழிஞ்சி எடுத்துட வேண்டியதான். கொஞ்சமாக மாவு எடுத்துட்டு அதை முறுக்கு உரலில் சேர்த்துக்கலாம். நான் இன்றைக்கி அந்த சாதாரண முறுக்கச்சு இருக்கு இல்லையா, அதுதான் எடுத்திருக்கேன். இதில் நீங்கள் முள்ளு முறுக்குக்குள்ளாச்சி எடுத்துக்கலாம். இல்லை சின்ன சின்ன கண்ணூரில் நிறையா கண் இருக்கும் இல்லையா, முறுக்கு புளியறது இல்லையா, அந்த இது வேணாலும் எடுத்துக்கலாம். நம்மளோட விருப்பம்தான், எதில் வேணாலும் நம்ம சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு நம்ம அதை அப்படியே புழிஞ்சிட வேண்டியதான். நான் இன்றைக்கி வாழை இலையில் அப்படியே புழிஞ்சிக்க போகிறேன். நம்ம பிளாஸ்டிக் ஷீட்டில் இல்லாட்டினா தட்டில் கூட நம்ம புழிஞ்சிக்கலாம். சின்ன சின்ன பிளேட்ஸில் கூட புழிஞ்சிக்கலாம். இது ஃபஸ்ட்டு பிகினர்ஸாக இருக்கிறவங்களுக்கு இது போட கையில் எடுத்து போட தெரியல அப்படின்னா நம்ம பிளேட்டில் கூட திருப்பி வச்சுட்டு புழிஞ்சிட்டு அப்படியே எண்ணெயில் அப்படியே சாய்ச்சிட்டோம் அப்படின்னா, குப்புற சாய்ச்சிட்டோம் அப்படின்னா அழகாக அது அந்த எண்ணெயில் உளுந்துரும். நம்ம கையால் எடுத்து போட தேவையில்ல. இதை மாதிரியே நம்மளுக்கு வேணுங்கிற சைஸுக்கு அழகாக புழிஞ்சிக்கலாம். புழிஞ்சிட்டு அந்த கடைசியில் அந்த எண்டு இருக்கு இல்லையா, அதை லேசாக அப்படியே அமுக்கி விட்டுருங்க. அப்போ தான் நல்லா வெடிக்காமல் இருக்கும். இதை மாதிரியே அந்த எண்ணெயில் எவ்வளோ தேவைப்படுதோ அத்தனை முறுக்கை நம்ம புழிஞ்சு வச்சுட்டு எண்ணெய் சூடானதும் போட்டு எடுத்துட வேண்டியதான். இப்போ எண்ணெய் நல்லா சூடாயிடுச்சு பாருங்கள். அப்படி போட்ட உடனே மேலே எலும்பி வந்துருச்சு. இந்த மாதிரி சூடாக இருந்தோடனே நம்ம புழிஞ்சு வச்சுருக்க முறுக்கெல்லாம் அதில் சேர்த்துற வேண்டியதான். ஒன்று ஒன்றா அழகாக உள்ளே சேர்த்துடணும். ஒன்று மேலே ஒன்று சேர்க்காம கொஞ்சம் இடமா பக்கத்தில் பக்கத்தில் தள்ளி நம்ம சேர்த்துக்க வேண்டியதான்.
சேர்த்துட்டு உடனேவே நம்ம திருப்பிடக்கூடாது. ஏன்னா அப்படியே மாவு லூஸாக இருக்கும். நம்ம அப்படியே திருப்பினோம் அப்படின்னா அப்படியே உடஞ்சி உடஞ்சி போயிடும். அதனால் கொஞ்சம் செட் ஆனதுக்கப்புறம் நம்ம அதை திருப்பினோம் அப்படின்னா முறுக்கு நம்மளுக்கு உடையாமல் வரும். இதே மாதிரியே கொஞ்சம் நேரம் கழித்து ஒரு ஒரு பக்கம் திருப்பி போட்டு எடுக்கணும். ஒரே பக்கமே ஃபுல்லாக வச்சுட்டோம் அப்படின்னா கரிஞ்சிரும். அதனால் கொஞ்சம் கொஞ்சம் நேரம் கழித்து ரெண்டு பக்கமும் மாற்றி மாற்றி திருப்பி போட்டு நல்லா வெந்து வர வரைக்கும் எடுக்க வேண்டியது தான். சலசலப்பு அடங்குற வரைக்கும் எடுத்துக்கலாம். இந்த முறுக்கு நல்லா வெள்ளை வெள்ளையர்னே வரும். நான் கொஞ்சம் என்னோடய அச்சில் உள்ள ஓட்டை வந்து கொஞ்சம் பெரிய சைஸாக இருக்கிறதுனால எனக்கு கொஞ்சம் செவந்து எடுத்தால் தான் வெந்து வந்திருந்தது உள்ளே. இல்லாட்டினா உள்ளே கொஞ்சம் வேகாத மாதிரி ஆயிடுச்சு. அதனால் நான் கொஞ்சம் செவந்தாப்பில் இருக்கும்போது நான் எடுத்திருக்கேன். முறுக்கு அச்சு வந்து கொஞ்சம் ஒல்லியாக இருந்தது அப்படின்னா நம்மளுக்கு இன்னும் கொஞ்சம் வெள்ளையாகவே இருக்கும் முறுக்கு. பாருங்கள் எவ்வளோ சூப்பராக இருக்குன்னு. நீங்களும் கண்டிப்பாக உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். நம்ம எப்பவும் செய்கிற முறுக்கை விட இது இன்னும் ரொம்ப சூப்பராக இருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு கமெண்ட் செக்ஷனில் மறக்காமல் சொல்லுங்கள். நம்ம சேனல் உங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருந்ததுன்னா நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பாருங்கள் எவ்வளோ சூப்பராக கூடு கூடாக இருக்குன்னு. இதை மாதிரி இருந்தாலே நல்லா சூப்பராக இருக்குன்னு அர்த்தம். பாருங்கள் எவ்வளோ பொறு பொறுன்னு இருக்குன்னு.